தமிழக வெற்றிக் கழகம் மாதிரியான, நடிகர் விஜயினுடைய கட்சி மாதிரியான விஷயம் கட்சிகளோட கூட்டணிக்கான முயற்சி இல்ல அதை பத்தின யோசனை கூட இடதுசாரி கட்சிக்கு இல்லையா?
நிச்சயமா எங்களுக்கு கிடையாது.
ஏன்?
ஏன்னா இங்கே அதிமுக பிஜேபி ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியை அமைச்சிட்டாங்க. இருபத்தாறு தேர்தலில் அவங்க சேர்ந்து நிற்கிறதுன்னு பகிரங்கமாக அறிவிச்சாச்சு. அந்த அணி பலப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. திமுகவில் இல்லாத இதர கட்சிகள் அனைத்தையும் பிஜேபி அதிமுக அணிக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு தீவிரமான முயற்சியில் இருக்காங்க. அதுதான் இன்றைக்கி பிஎம்கேல AuditorGurumurthy உள்ளிட்டவர்கள் போய் நுழைஞ்சிருக்கிறது உட்பட சேர்ந்து அது வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியை வலுப்படுத்துவதற்கான ஒரு முயற்சி தான். அவர் சொல்கிற மாதிரி நான் வந்து நண்பரை பார்க்க போனேன், அரசியல் பேசலை அப்படின்னு சொல்கிறத குழந்தை கூட நம்பாது, குழந்தை கூட நம்பாது. ஏன் இவ்வளோ நாள் நண்பரை பார்க்காதவர் இப்போ போய் பார்க்க போகிறாரு? அதனால் அது வந்து அந்த அணி ஒரு வலுவான அணியாக அவங்க வந்து வடிவமைப்பதற்கு, வலுவான அணியை கட்டமைப்பதற்கான ஒரு தீவிரமான முயற்சி இருக்காங்க. அதுதான் அடிக்கடி அமித்ஷா உள்ளிட்டவர்களாக வந்து போகிறதெல்லாம். அதனால் அது ஒரு இருபத்தாறு தேர்தலில் ஒரு வலுவான அணியை எதிர்த்து தான் திமுக அணி போட்டியிட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அந்த வகையில் அது அதிமுக பிஜேபி கூட்டணின்னு சொன்னால் கூட அது இயல்பாக தப்பித்தவறி ஏதாவது ஒரு சில கொஞ்சம் கூடுதலான இடங்களில் அவங்களை வெற்றி பெற்றால் அது பிஜேபி ஆட்சியாக இருக்குமே தவிர அதிமுக ஆட்சியாக நிச்சயமாக இருக்காது. பிஜேபி ஆட்சி அதிகாரத்தில் அமருவது என்பது அல்லது பிஜேபி அதிமுக கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் அமருவது என்பது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய கேடு.